மருந்து வாங்கி நிஷாதான் வந்து இந்த பாப்பா பற்றி சொன்னாங்க சொன்னோன்னே எந்த ஏரியான்னு கேட்டேன் இந்த ஏரியான்னு சொன்னாங்க சரி நம்ம நான் பிறந்து வளர்ந்த ஏரியா தான் அந்த ஏரியா ஸோ பாப்பா வந்து அவங்க விருப்பப்பட்ட காலேஜில் படிக்கணுன்னு கேட்டாங்க சீட்டு இல்லைன்னு சொன்னாங்க ஸோ அவங்க விருப்பப்பட்ட காலேஜ்லேயே சீட் வாங்கி கொடுத்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி ஸோ என்னால் முடிஞ்ச மாற்றத்தில் ஒரு சின்ன மாற்றம் இது ஸோ நம்ம எல்லோருடைய ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு தேவை

வீடு தேடி போய் பண்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு ஏன்னா இங்க இருந்து பார்க்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரிய மாட்டேங்குது ஊருக்குள்ள போனாதான் இப்ப பாரு இந்த ஏரியால வந்தது கையில மனு இருக்கு நான் கிராமத்துக்குதான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளவு ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ எதிர்காலத்துல எதிர்பார்க்கலாமா இல்ல தொடர்ந்து உதவிகள் மட்டுமே நாரென்ஸ் பண்ணுவாங்க எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்ல நான் சொல்லிட்டேன் மாற்றம் தன்னல மற்ற சேவை ஏதாவது எதிர்பார்த்து பண்ணா அது வந்து மாற்றமா இருக்க முடியாது சோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை இது நிறைய பேரு தோணலாம் ஆனா அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போய் புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்க்கலாம் பழகின இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் தையல் மிஷன் கேக்குறாங்க படிப்பு தானே ரொம்ப முக்கியம் இப்ப நான் வீட்டுல வச்சு அறுபது குழந்தைங்க படிக்க வச்சிருக்கேன் இப்போ இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் என்னுடைய ஒரு குழந்தை ஆயிடுச்சு சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும் தேவையில்லை ஒரு ஆஃப் ஃபீஸ் கட்டினா கூட போதும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறது ரெடியா இருக்காரு ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தைங்க வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் இல்ல வச்சுங்களேன் அது வந்து பத்தாயிரம் ரூபா கட்டிடுறாங்க ரெண்டாயிரம் ரூபாயில நின்று போதும் ஸோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபாயும் இந்த பத்தாயிரம் பெருசாதான் அவர் செலவு பண்ணணும்னு இந்த குழந்தைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஃபீஸ் கட்டணும் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த பிளஸ் டூ வந்து குழந்தை பிளஸ் டூ வீட்டில் உட்காந்துருக்கும் இப்போ காலேஜுக்கு போகிறாங்க இந்த மாதிரி நான் இந்த கிட்ட கேட்டுருந்து காலேஜுக்கு போய் பெரிய பெரியாலி நீ இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கணும்ன்ற மட்டும் தான் நான் கேட்கறது தடவை வேற எதுவும் கேட்கல தேங்க்யூ சோ மச் ப்ரெஸ் எல்லாரும் வந்தது ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ பாப்பா என்ன ஆசைப்படுதோ அதை படிக்க வைக்கலாம் நம்ம